வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக ஒரு முக்கியமான தகவல். அனைத்து ரேஷன் கடைகளிலும் பார்த்தீங்கன்னா ஐந்து கிலோ அரிசியும் துவரம் பருப்பும் இலவசம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்கு. இப்படி தினம் தினம் வெளியாகக்கூடிய தமிழக அரசின் அனைத்து விதமான தகவல்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுறதுக்கு மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. ஏழை எளிய மக்கள் பார்த்தீங்கன்னா இலவசமாகவும் மலிவு விலையில் பொருட்கள் வாங்கக்கூடிய ஒரு இடம்னா ரேஷன் கடை மட்டும்தான். இந்த ரேஷன் கடை மூலமாகத்தான் பார்த்தீங்கன்னா விதமான சலுகைகளுமே மக்களிடம் சென்றடைகிறதுனே சொல்லலாம். இந்த ரேஷன் கடை மூலமாகத்தான் பார்த்தீங்கன்னா ரேஷன் அட்டைதாரர்களுக்கு அரிசி, பருப்பு, சர்க்கரை போன்ற அனைத்து விதமான பொருட்களும் வந்து சென்றடைகிறது. அதே போல பார்த்தீங்கன்னா கடந்த பதினேழு பதினெட்டாம் தேதிகளில் வந்து தென் மாவட்டங்களான நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் வந்து அதிக கனமழை கொட்டி தீர்த்தது நம்ம அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. இதனால பார்த்தீங்கன்னா இந்த நாலு மாவட்டங்களுமே பார்த்தீங்கன்னா வெள்ளக்காடாக காட்சியளித்தது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்கள் வந்து கடுமையான பாதிப்பை வந்து சந்தித்தது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு மற்றும் தன்னார்வலர்கள் வந்து நிவாரண உதவிகளை வந்து செய்து கொண்டு வருகின்றன. இப்பொழுது இந்த மாவட்டங்களும் கொஞ்சம் இயல்பு நிலைக்கு திரும்பி விட்டதுனே நம்ம சொல்லலாம். இந்த நிலையில கனமழை வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்ட நெல்லை மாவட்டத்தில் உள்ள அனைத்து ரேஷன் கடைகளையும் உடனே திறக்க வேண்டும் எனவும் குடும்ப அட்டைதாரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஐந்து கிலோ அரிசியும் ஒரு கிலோ துவரம் பருப்பும் வழங்க உத்தரவிட்டுள்ளது தமிழக அரசு. மேலும் ரேஷன் கடைகளுக்கு முன் தண்ணீர் வந்து தேங்கி இருந்துச்சுன்னா உடனே அகற்ற நுகர்வோர் அலுவலர் உத்தரவிட்டுள்ளார்னே சொல்லலாம். அதே போல பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி, தென்காசி மாவட்டங்களிலும் ரேஷன் கடைகளை வந்து திறக்க அறிவுறுத்தப்பட்டு வருகிறது. இதே போல பார்த்தீங்கன்னா இன்னும் மூன்று மாவட்டங்களுக்கு ஐந்து கிலோ அரிசியும் ஒரு கிலோ துவரம் பருப்பும் இலவசமாக வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவு வந்து வெளியாக வாய்ப்பு அதிகமாகவே இருக்குதுன்னு சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.